வெள்ளி விழாவின் அடையாளமாக வள்ளுவர் சிலை அமைந்துள்ள பாறைக்கும் விவேகானந்துள்ள பாறைக்கும் இடையே கண்ணாடி இழை பாலத்தினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள். 77 மீட்டர் நீளத்தில் 10 மீட்டர் அகலத்தில் இந்த கண்ணாடி இழை பாலம் கட்டப்பட்டுள்ளது. 37 கோடி ரூபாய் மதிப்பில் ஐயன் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையையும் இணைக்கும் கண்ணாடி இழை பாலத்தினை திறந்து வைக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். இதோ கண்ணாடி இழை பாலத்தினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்.